இருக்குது இதில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் கேரளாவில் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டு தொல்காப்பியத்தை பற்றி அவங்க ஆய்வு பண்ணாங்க இந்த வார்த்தை வார்த்தையாக பிரித்து ஒரு ஆய்வு பண்ணாங்க அந்த ஆய்வு நூலும் உங்களுக்கு இணையத்துலேயே கூட கிடைக்கும் அதில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க மிக முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு என்ன சமஸ்கிருதம் நமக்கு யாருக்குமே தெரியாது சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்களுக்கு தெரியும் பாதி சமஸ்கிருதம் தான் தெலுங்குன்றதுனால தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு ஓரளவுக்கு புரியும் தமிழர்களுக்கு சமஸ்கிருதம் புரியாது அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதில் நீங்கள் அரசர் அந்தனர் அதுக்கப்புறம் இருக்கிற வார்த்தை வைசியர் கிடையாது வைசிகர் அப்படின்னு இருக்கும் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூல நூ படிகள்லேயுமே அது வந்து பார்த்திங்கன்னா வைசிகர் அப்படின்னு தான் இருக்கும் இந்த வைசியருங்கிறதும் வைசிகருங்கிறதும் ஒரே வார்த்தை என்ன ரெண்டும் இருவேறு சமஸ்கிருத வார்த்தைகள் வைசியர் தான் அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம் வைசிகர் அப்படின்னா அந்த வார்த்தைக்கும் வியாபாரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அதுக்கும் எந்த வார்த்தைக்கும் தொடர்பு இருக்குன்றதை வெளியில சொல்ல முடியாதுங்கிற தான் நிறைய பேர் அதை பத்தி பேசுறதே தவிர்க்கிறாங்க ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் வைசிகர் என்றால் வேசியோடு தொடர்புடைய தொழில் செய்பவர் என்று பொருள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லா பார்த்துருக்காங்க தொழில்காப்பியத்தை எடுத்து மரபியல்னு ஒரு பகுதி இருந்திருக்கு மரபியலுடைய இலக்கண என்னன்னு நன்னூல் சொல்லும் மரபியல்னா காலங்காலமாக இப்படி இருக்குது அது அப்படியே ஏற்றுக்கன்னு சொல்லக்கூடிய பகுதி தான் மரபியல் அப்போ இந்த இடத்துல கொண்டு போயிட்டு இந்த நால்வருணத்தை வச்சுட்டோன்னா தமிழை ஏமாந்து ஏற்றுப்பான்னு சொல்லிட்டு நால்வரணத்தை கொண்டு போயிட்டு தொல்காப்பிய நடையில் எழுதுறேன்ட்டு இந்த வைசியருங்கிற வார்த்தையை வைசிகர்னு எழுதி கொண்டு போய் வச்சுருக்கானுங்க பச்சையான இடைச்சர்கள் சமஸ்கிருதம் தெரிஞ்ச யாராக இருந்தாலும் ஒரு அடிப்படை சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தால் கூட வைசிகருங்கிற வார்த்தை இங்கே வராது இது இடைச்சர்கள்னு தெரியும் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களே இல்லையா இது எவ்வளோ பெரிய இழுக்கு தமிழ் சமுதாயத்துக்கு தொல்காப்பியர் காலத்துலேருந்து இங்கே நால்வருணம் இருக்குன்றது ஆனால் யாராவது நமக்கு சொன்னாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுக்கு பின்னாடி தான் நமக்கு தெரிய வந்தது அப்போ தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடைச்செருகளை எடுத்து காமிச்சு தமிழ் சமுதாயம் தொல்காப்பியர் காலத்திலேருந்தே நார்லோரணமாக இருக்குது அப்படின்றாங்க இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்